சர்வம் முருகார்ப்பணம். பரணி அஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்கள் எல்லாரும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் தினமும் வரக்கூடிய வீடியோ உங்களால் பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிற டாபிக்னா பேய்கள். அதாவது என்னதான் இப்போ இந்த காலத்து விஞ்ஞானம் வளர்ந்து எவ்வளோ பெரிய இது இருந்தாலும் பேய் அப்படின்னு சொன்னாலே யாரும் பயப்படாமல் இருக்க கிடையாது. முக்கியமாக பகலில் என்னதான் வீராப்பு பேசணும்னா இரவில் வந்து ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னா டக்குன்னு யாருமே கடவுள்னு நினைக்கிறது கிடையாது, பேயின்னு நினைக்கிறவங்க தான் அதிகம். அந்த அளவுக்கு மனிதனுக்கும் இந்த துர்வாத்மாக்களுக்கும் உண்டான ஒரு சம்பந்தங்கிறது ஆண்டாண்டு காலமாக இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அது பில்லி சூனிய பேய் பேய்களாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஒரு இறந்த ஆத்மாக்கள் நம்ம வெளியே வச்சு பார்க்குற ஆத்மாக்களாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பயத்தை வந்து சிலருக்கு ஏற்படுத்தும். அதை வந்து எப்படி ஏற்படுத்துது, எந்தெந்த கிழமையில பிறந்தவங்களுக்கு எந்தெந்த மாதிரி பயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபுல் டீட்டெயிலாக வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, நான் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சொல்கிறேன், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பேய்கள் வந்து நம்ம கிழமை ரீதியாக பார்க்கலாம். சரிங்களா? ஒவ்வொரு கிழமையும் பார்த்து அவங்களுக்கு எந்தெந்த ரீதியாக பயம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லு. திங்கட்கிழமை பிறந்தவர்கள், பொதுவாக திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து குளிரில் குளிச்சுட்டு இருக்கும்போது தான் இவங்களுக்கு அந்த பேய் பயமே அதிகமாக வரும். சரிங்களா? வேற எங்கே வருதோ இல்லையோ, குளிக்கும் போது தான் இவங்களுக்கு வந்து பேய்களை பற்றின சிந்தனைகள் அதிகமாக இருக்கும், பேய் பயமும் அதிகமாக இருக்கும். ஏதாவது சட் சட்னு ஏதோ சத்தம் கேட்குற மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு பார்க்குற மாதிரியோ பிரச்சனைகள்ங்கிறது இருக்கும். செவ்வாய்க்கிழமை எடுத்துட்டா செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து படிக்கட்டில் ஏறி இறங்கும் பொழுது தான் இவங்களுக்கு அந்த பேய்ங்கிற அந்த விசித்திரமான பயங்கிறது இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு உறங்குற நிலையில தான் இவங்களுக்கு பயம் இருக்கும். இந்த தூங்கிட்டு இருக்காங்க கட்டில எதுவும் இருக்குமோ அப்படிங்கிற எண்ணம் வந்து புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து அதிகமாகவே இருக்கும். அடிக்கடி கட்டில வர குனிஞ்சு குனிஞ்சு பார்க்கக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. சரிங்களா? வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு கண்ணாடியை பார்க்கும்போது தான் அவங்களுக்கு அதிகமாக பயமாக இருக்கும். பின்னாடி வந்து ஏதோ பேய் வர மாதிரியோ இல்லை கண்ணாடிக்கு வந்து ஒரு பேய் வர மாதிரியோ இவங்களுக்கு வந்து அதிக பார்வை தெரியும். வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து இந்த கழிவறையை பயன்படுத்தும் போது தான் அவங்களுக்கு வந்து அதிக பேய் பயங்கள் தெரியும். ஒரு பேய் இங்கேருந்து வந்த மாதிரி அங்கேருந்து வந்த மாதிரி அப்படி திங்கிங் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து சமையலறையை கடக்கிற போது, அதாவது சமையலறையை தாண்டி கிராஸ் ஆகி போகிறாங்கன்னா டக்குன்னு அங்கே உள்ள யாரோ இருக்காங்களோ அப்படின்னு தோன்ற மாதிரியே இவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து மொட்டை மாடியில் இருக்கும்போது பயம். ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறந்தவங்களுக்கு அதிகமாக மொட்டை மாடியில் தனியாக இருந்தாலும் அதெல்லாம் ஆளே இருந்தாலும் சரிதான், இவங்களுக்கு வந்து ஒரு வித பயங்கிறது எப்பவுமே இருந்துகிட்டு இந்த துராத்மாக்களை பற்றி. சரிங்களா? இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து எந்தெந்த கிழமையில வந்து பிறந்தவங்களுக்கு எந்தெந்த பயம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக சொல்லி. சரிங்களா? இது வந்து பொது பலன் தான், ஃபுல்லாக எல்லாத்துக்கும் பொருந்துமானா பொருந்தாது. ஏன்னா நம்ம வந்து இதுக்கு ஜோதிட பற்றியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கு லக்னாதிபதியை பொறுத்து தான் ஒருத்தர் பயம் இதெல்லாம் இருக்கும். உங்கள் லக்னாதிபதி அதிக வலுவாக இருந்தால் இதெல்லாம் வேலை செய்யாது. சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி முடிஞ்சால் ஷேர் பண்ணிடுங்க. அந்த நம்பரோட வீடியோ உங்களால் பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் பார்க்கட்டும். அது வரைக்கும் முருகன் உங்களை ஆசீர்வதிக்கிறார். சர்வம் முருகார்ப்பணம்.